பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் அன்பு நாமத்தினாலே kalaimanna நேயர்களாகிய உங்களை இந்த நாளிலும் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இயேசு கூறியபடியே இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி ஆண்டவர் இயேசு நம்மை உயர்த்துவாராக. ஆமேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தாறாவது kalaimanna நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அழைத்து செல்ல இருக்கிறேன். அதற்கு முன்பதாக மிக முக்கியமான ஒரு காரியத்திற்காக ஜெபிக்க வேண்டும். kalaimanna நேயர்களாகிய நாம் எல்லா நாட்களிலும் ஆலயத்திற்கு செல்பவர்களாக இருக்க வேண்டும். இதோ ஒரு நாள் மாத்திரமில்லை, நமக்கு நேரம் கிடைக்கும் பொழுதுதான் தேவனுடைய ஆலயத்திற்கு போ போவோம் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மை உயர்த்துவாராக. ஆமேன். சோத்திரம். இந்த ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஆறாவது kalaimanna நிகழ்ச்சியில நான் ஒரு வார்த்தையை உங்களுக்கு தீர்க்கதரிசனமாக சொல்ல விரும்புகிறேன். அது என்ன வார்த்தைன்னு பார்க்கும்போது, தேவனுடைய ஆலயத்திற்கு போனால் மகிழ்ச்சி உண்டாகும். ஆமேன். சோத்திரம். உண்மையாகவே சொல்லுகிறேன், தேவனுடைய ஆலயத்திற்கு நாம் போவோம் என்று சொன்னால் நமக்கு மகிழ்ச்சி உண்டாகும். ஒரு நம்ம வசனத்தை ஒரு வசனம் வாசிக்க கவனமாய் கேளுங்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் நூத்தி இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்னாவது வசனம். கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியாயிருந்தேன். பாத்தீங்களா? அப்போ தேவனுடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று சொன்ன உடனேயே மகிழ்ச்சி வந்துட்டு. அப்ப ஆலயத்துக்கு உள்ள போனா யோசித்து பாருங்க, அப்படின்னா உலகம் கொடுக்கவும் எடுக்கவும் முடியாத ஒரு பெரிய சமாதானம், ஒரு பெரிய சந்தோஷம், ஒரு பெரிய மகிழ்ச்சி, நிம்மதி, ஆசீர்வாதம் நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம தேவனுடைய ஆலயத்திற்கு போக வேண்டும். கடந்த சில நாட்களாக தேவனுடைய ஆலயத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். இன்றைக்கு பார்க்கும்போது தேவனுடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் சொன்ன உடனேயே எனக்கு மகிழ்ச்சி உண்டாயிற்று. ஏன் தேவனுடைய ஆலயத்துக்கு போவோம் என்று சொன்ன உடனே மகிழ்ச்சி அப்படின்னா, தேவனுடைய ஆலயத்துக்குள் போனா என்னெல்லாம் நடக்கும் பாருங்க.
ஆண்டவர் நம்ம எல்லாரையுமே தேவனுடைய ஆலயத்தில் வைத்து தான் நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. ஏன்னா பார்க்கும்போது சொல்லப்பட்டிருக்கிறது, நான் தேவனுடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் எனக்கு சொன்னபோது நான் மகிழ்ச்சி ஆயிட்டேன், மகிழ்ச்சியா இருந்தேன். நமக்கு மகிழ்ச்சி கொடுக்கிற ஒரே இடம் தேவனுடைய சபை. வேற நீங்க எங்கேயும் போய் பாருங்க, அது கொஞ்ச நேரம் தான் அந்த மகிழ்ச்சி இருக்கும். நமக்கு நிரந்தரமான ஒரு மகிழ்ச்சி, ஒரு சமாதானம், ஒரு சந்தோஷம் வேண்டும் அப்படின்னு சொன்னால் நம்ம தேவனுடைய சபைக்கு வர வேண்டும். தேவனுடைய ஆலயத்திற்கு வரும்போது வர வேண்டும். தேவனுடைய ஆலயத்தில் வைத்துதான் ஆண்டவர் நம்மை மகிழ்ச்சியாக்குறார். இன்னைக்கு அநேக மக்கள் மகிழ்ச்சி இல்லாம என்னென்னமோ தவறான பழக்க வழக்கங்கள் செஞ்சு பார்க்கிறாங்க. அது நிரந்தரம் இல்லை. இதோ கொஞ்ச நேரம், ஒரு கால் மணி நேரம், அரை மணி நேரம், ஒரு நாள், ரெண்டு நாள் இப்படிதான் இருக்க தவிர நிரந்தரமான மகிழ்ச்சி இல்லை. இப்ப நிரந்தரமான மகிழ்ச்சி எங்க கிடைக்கும்? தேவனுடைய ஆலயத்தில, நம்ம போற சபையில தேவன் நமக்கு மகிழ்ச்சியான காரியத்தை செய்கிறார். அங்கதாங்க எல்லா நன்மை உண்டாகிறது, அங்கதான் ஆசீர்வாதம் உண்டாகுது, அங்கதான் செழிப்பு உண்டாகிறது, அங்கதான் மேன்மை உண்டாகிறது, அங்கதான் ஒரு உயர்வு உண்டாகிறது, அங்கதான் அற்புதமும் நடக்கிறது. அல்லேலூயா. என்ன பார்க்கும்போது பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனுடைய ஆலயத்துக்கு நம்ம எதுக்கு போறோம் அப்படி பார்க்கும்போது தேவனை துதிப்பதற்காக. அல்லேலூயா. தேவனை துதிப்பதற்காக நாம் தேவனுடைய ஆலயத்திற்கு போகிறோம். அல்லேலூயா. நல்லா கவனிங்க, ஒரு வசனம் வாசிக்கங்க, நல்லா கவனிங்களேன். சங்கீதம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல சங்கீதம் இருபத்தி ஆறு பன்னெண்டு சொல்லப்பட்டிருக்கிறது, என் கால் செம்மையான இடத்திலே நிற்கிறது, சபைகளிலே நான் கர்த்தரை துதிப்பேன். அல்லேலூயா. அப்ப சபைக்கிற சபையில நமக்கு போய் மகிழ்ச்சி உண்டாகணும் அப்படின்னா கர்த்தரை துதிக்கும் போது. ஏன் சபைக்கு போறோம் தெரியுமா? ஆண்டவரை துதிப்பதற்கு, ஆண்டவரை ஆராதிப்பதற்கு, ஆண்டவர் நாமத்தை சொல்லி உச்சரிப்பதற்காக நாம் சபைக்குள்ளே போகிறோம். அப்போ ஆண்டவரை துதிக்க துதிக்க துதிக்க, ஆண்டவரை ஆராதிக்க ஆராதிக்க நாம் மகிழ்ச்சி ஆகிறோம். அல்லேலூயா. நமக்கு நிரந்தரமான மெய்யான சமாதானமும் சந்தோஷம் மகிழ்ச்சி உண்டாக வேண்டும் சொன்னால் நாம் தேவனுடைய ஆலயத்திற்கு வந்து சேர வேண்டும். தேவனுடைய ஆலயத்திற்கு வராமல் நம்ம வேற எந்த பங்கனுக்கு போய் பாருங்க, உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்காது, உங்க பணம் தான் விரயமாகும். இன்னைக்கு நிறைய பேர் சபைக்கு போனா அங்க துதிக்கணும், ஆராதிக்கணும், ரொம்ப நேரம் உள்ள உட்கார்ந்து இருக்கணும் அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு வந்துட்டாங்க. ஏன் முன்னால தேவனுடைய ஆலயத்துக்கு போனா ஆறு மணி நேரம் ஆராதனை நடக்கும்.
மாதிரி மூணு மணி நேரமா மூணு மணி நேரமா ஆகி போச்சு, மாதிரி ரெண்டு மணி நேரமா ஆகி போச்சு, மாதிரி ஒரு மணி நேரமா ஆகி போச்சு. இப்போ நாற்பது நிமிஷத்துக்கு வந்துட்டு இன்னொரு சில சபையில் அரை மணி நேரம் தான் ஆரா ஆராதனையா, அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆராதனை. இதில் பத்து சர்வீஸ் அஞ்சு சர்வீஸ் வச்சிடறாங்க. ஏன் முக்கால் மணி நேரம் இந்த சபையில் போய் ஆரா நீங்கள் என்னத்தை ஆராதிப்பீங்க? அல்லேலூயா. அப்போ இப்போ நிறைய பேருக்கு என்ன அப்படின்னா, இந்த சபைக்கு போனோம்னா, ஆலயத்துக்கு போனோம்னா பாஸ்டர் ரொம்ப நேரமாக பிரசங்கம் பண்ணுவாங்க, நமக்கு ஆலோசனை கொடுப்பாங்க, நம்மளை கடிந்து கொள்வாங்க, நம்மளை திட்டுவாங்க அப்படிலாம் மக்கள் நினைக்கிறாங்க. ஐயா, தேவனுடைய ஆலயத்தில் வந்தால் தாங்க நமக்கு பரலோகம். நம்ம பரலோகத்துக்கு போகணும், வைகுண்டத்திற்கு போகணும். நமக்கு வந்து போனோம் அப்படின்னா சரி, பரலோகத்துக்கு வரணும். பரலோகத்துக்கு போகணும் அப்படின்னா சபைக்குள்ள வரணும். தேவனுடைய ஆலயத்துக்குள்ள வந்தா தான் நம்ம பரலோகம் போக முடியும். சொல்லப்பட்டிருக்கு, நான் சபைகளிலே கர்த்தரை துதிப்பேன். அப்ப துதிக்கிற இடம் எதுதான்? ஆலயம்தான். ஆலயத்துல வந்து கர்த்தரை துதிக்கும் போது நம்ம ஆண்டவர் ஆஸ்வதிக்கிறார். அங்கதான் மகிழ்ச்சி உண்டாகிறது. ஐயா, நமக்கு இன்னைக்கு நிறைய பேருக்கு மகிழ்ச்சி கிடைக்கல. கேட்டீங்களா? மகிழ்ச்சி இல்லை. எவ்வளோ பணம் வச்சிருக்கிறாங்க, எவ்வளவோ எவ்வளவோ அவங்க எவ்வளோ சொத்து சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க. ஆனா அவங்க விரும்புகிற என்ன இல்லை, மகிழ்ச்சி இல்லை, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை, விடுதலை இல்லை, ஒண்ணு இல்லை. பணம் வச்சிருந்ததுக்கு? அல்லேலூயா. அப்ப தேவனுடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் சொன்ன உடனே மகிழ்ச்சி அப்படின்னா, இப்ப நான் ஆலயத்துக்குள்ள போயாச்சுன்னா ஆண்டவர் சந்தோஷப்படுவார், நிரந்தரமா நம்ம மகிழ்ச்சி ஆக்குவார். ஆகையினால பிரியமானவர்களே, kalaimanna நேரலாகி உங்களுக்கு அன்பா சொல்லுகிறேன். நீங்க ஒருவர் செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கலாம், நீங்க எந்த சர்ச்சுக்கு போகாம இருக்கலாம். நீங்க போங்க. kalaimanna நேரலாகிய நீங்க இதுவரைக்கும் சர்ச்சுக்கு போகல அப்படின்னா பக்கத்துல உள்ள ஆலயத்தை தேடி போங்க. அல்லேலூயா. உங்க சர்ச்சு பக்கத்துல, உங்க வீட்டு பக்கத்து சர்ச்சு இருக்குதா, அங்க போங்க. தேவனுடைய ஆலயத்துக்கு போய் பாருங்க. அந்த பாஸ்டரை பார்த்து பேசுங்க, உட்கார்ந்து ஜெபம் பண்ணுங்க. கால ஜெபம் நடக்கும், ஆராதனை நடக்கும், உபவாச ஜெபம் நடக்கும். ஆலயத்திற்கு போனாலே போதுங்க. ஆலயத்துக்கு போனாலே போதும், உங்களுக்கு ஆசீர்வாதம். அல்லேலூயா. நல்லா கவனிங்க. ஒருத்தன் இருந்தான் பார்த்துங்க, அவன் வந்து பார்க்கும்போது பிறவியிலேயே சப்பானியா இருந்தான். அப்போஸ்தலர் மூணாம் அதிகாரத்துல ஒன்னாம் வசனத்தை சொல்லப்பட்டிருக்கு. ஒன்னாம் வசனத்தை பார்க்கும்போது அவன் பிறவியிலேயே சப்பானியா இருந்தான். ஆனா தேவனுடைய ஆலயத்து வாசலே இருந்தான். அங்க பேதுரு யோவான் போன உடனேயே அவனுக்கு சுகப்படுத்தினார்கள். அல்லேலூயா. அப்ப தேவனுடைய ஆலயத்திற்கு நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா சரி, உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாயிரும். இன்னைக்கு மகிழ்ச்சி இல்லாம தானே மக்கள் எங்கெங்க போறான், அங்க போறான், தெற்க போறான், கிழக்க போறான், மேற்க போறான், வடக்க போறான், எங்கேயோ போறாங்க. போன மேல லாரி மோது, வண்டி மோது, கார் மோதுது, பைக்கு மோது, அத்தனை பேர் சாவு, இத்தனை பேர் சாவுங்க. அல்லேலூயா. ஆனா தேவனுடைய ஆலயத்துக்கு நீங்க போய் பாருங்க, உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும்.
சமாதானம் உண்டாகும், சந்தோஷம் உண்டாகும், நிம்மதி உண்டாகும். நீங்க ஆனந்தமா இருப்பீங்கங்க. நீங்க கொஞ்சம் சாப்பிட்டாலும் நிம்மதியா இருப்பீங்க. எப்போது? தேவனுடைய ஆலயத்துக்கு போகும்போது. நீங்க தேவனுடைய ஆலயத்திற்கு போகாமல் நீங்க எங்க நீங்க எந்த வேலை செஞ்சு பாருங்க, அது உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வராதுங்க. தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் தேவனுடைய ஆலயத்துக்கு போ போகணும் இல்லை, நான் போகாம ஆண்டவர் நீ ஆசீர்வதிக்கணும், எப்படி ஆசீர்வதிப்பாரு? நீங்க புதிய மக்களாக நீங்க இருந்தாலும் அவர் ஆலயத்தை தேடி போங்க. ஆல்ரெடி kalaimanna நேரம் நீங்க சபைக்கு போற இருந்தாலும் நீங்க போற அங்க வைத்திருக்க சபையில ஒழுங்கா போங்க. ஆராதனையை விடாதீங்க, உபவாச ஜெபத்தை விடாதீங்க. உங்களால முடிந்த வரைக்கும் தேவனுடைய ஆலயத்துக்கு போவோம், போய் பாருங்க, உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாயிரும். இன்னைக்கு நிறைய பேர் ஆலயத்துக்கு வராதனால தான் அவன் மகிழ்ச்சியா முகத்துல பார்க்க முடியல. எங்க கர்த்தருடைய ஆலயத்துக்கு வந்தா தான், கர்த்தரை பார்த்தா தான் கர்த்தர்கிட்ட மனமகிழ்ச்சியா இருக்க முடியும். அதான் சங்கீதம் முப்பத்தி ஏழு நாலு சொல்லப்பட்டு, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். சபைக்கு போனா தான் மகிழ்ச்சியா இருக்க முடியும். சபைக்குள்ள போகாம நான் கல்யாண வீட்டுக்கு போறேன், கர்மாதி வீட்டுக்கு போறேன், நான் வளகாப்பு வீட்டுக்கு போறேன், நான் நாள் பார்க்க இடத்துக்கு போறேன், நான் மொட்டை மொட்டை போடுற இடத்துக்கு போறேன், போகலன்னா நீ ஏசுவாங்க, சொந்தக்காரங்க பேச மாட்டாங்க. நான் கண்டிப்பா ஆராதனை விட, ஏசுநாதரை விட, சபையை விட எனக்கு வந்து என் பங்க்ஷன் தான் பெருசு அப்படின்னா உங்களுக்கு ஒரு காலமும் உங்களுக்கு மகிழ்ச்சி வராது. அல்லேலூயா. ஒருவேளை நீங்க வியாதிப்பட்டு இருக்கலாம், அது வேற. வியாதிப்பட்டு ஆலயத்துக்கு போக முடியாம நீங்க உடல்நல குன்றி போய் நீங்க எந்திரிக்க முடியாம இருப்பீங்க. அந்த நேரத்துல ஆண்டவர் உங்களை தேடி அங்க வந்துருவார், அது வேறங்க. ஆனா எல்லா வசதி வாய்ப்பு இருந்தும் ஆலயத்துக்கு வராம, ஜெபத்துக்கு வராம நான் மற்ற நேரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து போயிட்டேன்னா நமக்கு மகிழ்ச்சி வராது, துக்கம் தான் ஏற்படும். உங்க துற்றும் போய் நீங்க துக்கமா வருவீங்க. அது வேண்டான்னு கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்ன உடனேயே நான் மகிழ்ச்சியா இருந்தேன். இந்த ஆலயம் என்ற பேச்சு எடுத்த உடனே மகிழ்ச்சி ஆயிட்டுங்க. நமக்கு அப்படிதான் இருக்கணும். நம்ம சபை அப்படின்னாலேயே நமக்கு ஒரு மகிழ்ச்சி வந்துடணும். நான் இங்க சபைக்கு போக போறேன், நான் கால ஜெபத்துக்கு போக போறேன், உபவாசத்துக்கு போக போறேன், நான் ஆராதனைக்கு போக போறேன், நான் முழு ஜெபத்துக்கு போறேன், நான் இங்க பாஸ்டரை சந்திக்க போறேன், நான் இயேசுநாதரை சந்திக்க போறேன். ஆலயத்திற்கு போகணும் அப்படின்னாலேயே நமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி வந்துடணுங்க. அவன் தாங்க உண்மையான தேவனுடைய பிள்ளை. சபைக்கா என்னால் முடியாதுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு அப்படின்னா சாகிற வரைக்கும் உனக்கு வேலை தான்.
அப்படி அல்லாம ஆண்டவர் நமக்கு வேலை கொடுத்துருக்கிறாரா சந்தோஷப்படுங்க, பிஸ்னஸ் கொடுத்துருக்காரா சந்தோஷப்படுத்துங்க, வியாபாரம் கொடுத்துருக்காரா சந்தோஷப்படுத்துங்க, சந்தோஷமா இருங்க. ஆண்டவர் என்னென்ன நன்மை கொடுத்து சந்தோஷம். இதற்கு மத்தியில தான் ஆண்டவரை தேடி ஆலயத்திற்கு போக வேண்டும். அல்லேலூயா. நம்ம தேவனுடைய ஆலயத்துக்கு போனாலே மேலும் மேலும் நமக்கு ஒரு ஆசீர்வாதம் வந்துருங்க, மகிழ்ச்சி வந்துருங்க. இங்க நமக்கு பணம் வருதா வரல ரெண்டா பட்சத்துல மகிழ்ச்சியா இருந்தாலே போதுங்க. பணம் வச்சு கோடி கோடி பணம் வச்சு மகிழ்ச்சி இல்லை எதுக்கு சொல்லுங்க பாப்போம். அப்போ மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னா தேவனுடைய ஆலயத்திற்கு வர வேண்டும். அல்லேலூயா. அப்போ இந்த kalaimanna செய்தியை கேட்க நம்ம எல்லாருமே தேவனுடைய ஆலயத்துக்கு போவோம். அங்கேதான் கர்த்தரை துதிக்க முடியும், அங்கேதான் அற்புதம் நடக்கும், அங்கேதான் நமக்கு ஆசீர்வாதத்தை தேவன் கட்டளையிடுவார், அங்கேதான் நமக்கு நன்மையும் கிருபையும் தேடி நம்மை வரும். சோமனுமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறேன். ஆண்டவரே, ஆலயத்திற்கு போகும்போதே நான் மகிழ்ச்சியா இருக்க உதவி செய்யுங்கப்பா. மகிழ்ச்சி இல்லாம அநேக மக்கள் இருக்கிறாங்கப்பா. ஆலயத்தில் வந்து மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே. ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.